ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதுவே ஸ்ரீகுரவே நம. துலாம் ராசிக்கான சித்திரை மாத கிரக நகர்வுகளை ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது 3, 6, 8 மற்றும் 12ஆம் பாவகங்கள் வலுவாக இயங்குகிறது. இந்த மூன்றாம் பாவகம், ஆறாம் பாவகம், எட்டாம் பாவகம் அப்படிங்கிறப்ப மூன்றாம் பாவகம் அப்படிங்கிறது உங்கள் ராசிக்கு மூணாம் இடம் தனுசு, ஆறுக்குடையவனும் மீனம். இந்த இரண்டின் அதிபதியான அந்த 3 6 குடையவன் குரு பகவான் எட்டாம் இடத்திலே நிற்கிறார். இந்த எட்டாம் இடத்துல அவர் நிற்கிறதுனால, அதாவது ஆறாம் பாவகங்கிறது ருணரோக சத்ருஸ்தானம். அதே நேரத்திலே உங்கள் ராசியிலே சந்திரன் இருக்கிறது. ராசியிலே சந்திரன் இருப்பது ஒரு நல்ல மனக்கவலை மாற்றத்தை தரும். அதாவது சந்திரன் மனசில் இருந்தாலே மன ஓட்டம்னு சொல்லலாம். சந்திரன் மனக்காரகன் என்றும் சொல்லப்படும். அப்படியுடைய அடிப்படையில் பார்க்கும் பொழுது சந்திரன் மனக்கவலையை மாற்றுவார். தேவையில்லாத மனக்குழப்பங்கள் மாறும். நல்ல எண்ணங்கள் தோன்றக்கூடிய அமைப்பை தரும். மேலும் மகிழ்ச்சிகரமான ஒரு சூழ்நிலை ஏற்படும். கனவுகள் வரக்கூடிய அமைப்பை தரும். கனவுகள் நல்ல கனவுகளாக வரக்கூடிய அமைப்பை தரும். மேலும் மூன்றாம் பாவகம் அப்படிங்கிறதுனால இந்த மூன்றினுடைய அதிபதி பார்த்தீங்கன்னா செவ்வாயின் சாரம் வாங்கியிருக்கிறது. இந்த செவ்வாயின் சாரமான மிருகசீரிச நட்சத்திரத்திலே நிற்பதனால இந்த செவ்வாய் உங்கள் ராசிக்கு 2 மற்றும் 7 குடையவன். 2 மற்றும் 7 குடையவனான செவ்வாய் 10ஆம் பாவகத்திலே கடகத்திலே நிற்கிறார். செவ்வாய் 10இல் நிற்பது ஒரு நல்ல யோக பலன். அதாவது நீதித்துறை, நீதி சார்ந்த தொழில்கள், நீதித்துறை சார்ந்த ஒரு வேலையில் இருப்பவர்கள், நீதித்துறை சார்ந்த ஒரு தொழில் செய்பவர்கள், இவர்கள் அனைவருக்கும் நல்ல யோக பலன் தரும். அதே நேரத்தில் இந்த செவ்வாய் 2 குடும்பஸ்தான அதிபதி 10இல் நிற்பது யோகம். அப்போது குடும்பத்திலே நல்ல மகிழ்ச்சிகரமான சூழ்நிலையை தரும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள், கலக்கங்கள், குழப்பங்கள் எல்லாம் மாறக்கூடிய ஒரு அமைப்பை தரும். பேச்சு இருக்கிறது இல்லையா, இந்த பேச்சிலே எதிர்வாதம் செய்வது, வீண் பேச்சு பேசுவது போன்ற அமைப்பை தரும். கோபம், அதிக அளவிலே கோபத்தை தரும். சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட நீங்கள் கோபப்படக்கூடிய அமைப்பை தரும். இந்த கோபம் மட்டுமல்ல, இந்த கோபத்தினால் நீங்கள் சபிக்கக்கூடாது. யாரையும் எந்த ஒரு விதத்திலையும் திட்டுறதோ அல்லது அவங்களுக்கு சாபம் கொடுக்கறதோ வேண்டாம். அந்த மாதிரியான சாபம் கொடுக்கும்போது வாக்கு பலிதம் ஏற்படும். இரண்டக்கூடிய செவ்வாய் 10இலே நின்று ஒரு வாக்கு பலிதத்தை தருகிறதுனால நீங்கள் யாரையும் எதையும் சபிக்கவே அல்லது ஏதாவது ஒரு கெட்ட விஷயத்தை அவர் மேலே சாபம் கொடுப்பதோ இதெல்லாம் நீங்கள் இல்லாமல் இருப்பது, அதை செய்வது உங்களுக்கு பலிதம் ஏற்பட்டுவிடும், அவர்களுக்கு பாதிப்பை தரும். அந்த பாவமும் நமக்கு வரக்கூடிய அமைப்பு உண்டு. அதனால் நீங்கள் பேச்சிலே கவனம் தேவை. பேசும்போது ரொம்ப கவனமாக பேசணும். இல்லை பேச்சினாலே பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பு உண்டு. 7 கூடையவனும் 10இல் இருக்கிறான். இந்த ஏழாம் இடம் என்பது உங்களுக்கு வழக்கு விவகாரங்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு, வழக்கு விவகாரங்கள் பிரச்சனைகளை தரக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த வழக்கு விவகாரங்கள் உங்களை தேடி வரும். நீங்களாக கம்முன்னு இருந்தால் கூட இந்த வழக்கு விவகாரங்கள் பிரச்சனைகளை உங்களை தேடி வரக்கூடிய அமைப்பை தரும். ஆனாலும் அவர் 10இல் நின்று யோக பலன்களை தருவதனால் வரக்கூடிய வழக்கு பிரச்சனைகள் வந்த இடம் தெரியாமல் திரும்பக்கூடிய ஒரு அமைப்பையும் தரும். பிரச்சனைகள் வரும், ஆனால் வந்தாலும் உங்களுக்கு பெரிய அளவிலே பாதிப்பை தராது. ஆனால் பிரச்சனைகள் வருவதை போன்ற ஒரு அமைப்பை தோற்றுவிக்கும், அந்த அமைப்பை உங்களுக்கு காட்டும். ஆனால் அந்த அமைப்பு உங்களுக்கு பாதிப்பை தராது. அதனால் நீங்கள் கொஞ்சம் யாரிடத்திலும் பேச்சு இந்த மாதிரி விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். அதே நேரத்தில் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்திலே 12ஆம் பாவமும் உங்களுக்கு இயங்குது. அப்போது 12லே கேது, 6லே ராகு, உச்சம் பெற்ற சுக்கிரன், புதன் நீச்சம் பெற்ற புதன், அதாவது 12 குடையவன் உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு 9 மற்றும் 12 கூடைய புதன் நீச்சம் பெற்று 6லே நிற்கிறது உங்களுக்கு நல்லது தான். அதே கூட உங்களுடைய அட்டமஸ்தானாதிபதியும் உங்கள் ராசிநாதனுமாகிய சுக்கிரன் உச்சத்திலே 6ஆம் பாவகத்திலே நிற்பது இந்த புதனுக்கு நீச்சபங்க ராஜயோக பலனை தருகிறது. அப்படி பார்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ருணரோக சத்ருஸ்தானம், இந்த தேவையில்லாத நோய் தொந்தரவு, தேவையில்லாத ஒரு உடல் நல கோளாறு, உடல்நல பாதிப்பு, மருத்துவ செலவு, இதெல்லாம் மாறக்கூடிய அமைப்பை தரும். புதனும் அங்கே நிற்கிறதுனால தாய்மாமனுடைய முழு ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். தாய்மாமனால் உங்களுக்கு என்னென்ன ஒரு வரவு வர வேண்டி இருக்கிறதோ எதிர்பாராத அளவிலே உங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு யோக பலன் உண்டு. தாய்மாமன் என்னென்ன உங்களுக்கு வேணும்னு கேட்டாலும் உடனே செய்வார். தாய்மாமன் உங்கள் முகமறிந்து செய்யக்கூடிய ஒரு யோக பலனையும் தரும். அதே நேரத்தில் இந்த கடன் தொல்லைன்னு சொல்லுவாங்க இல்லையா, கடன் பிரச்சனைகள், கடனால் பாதிப்பு இருக்கிறவங்க ஏதாவது ஒரு காரணத்திற்காக கடன் வாங்கியிருக்கலாம். அந்த கடனை அடைக்க முடியாமல் நிறைய கடன்காரர்களால் தொல்லைகள், அவமானங்கள், பாதிப்புகளை சந்தித்தவர்களுக்கு அந்த தொல்லைகள், அவமானங்கள், பாதிப்புகள் எல்லாம் மாறக்கூடிய அமைப்பையும் தரும். மேலும் தாயாதிகளின் கலகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, அதாவது உடன் பிறந்தவர்கள், தந்தை வழி சொந்தங்கள், இவர்கள் அனைவரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரச்சனை, கலகம், இதனாலே குடும்பத்தில் ஒரு நிம்மதியின்மை, இதை அனுபவித்தவர்களுக்கு அதையும் மாறக்கூடிய அமைப்பை இந்த சுக்கிரன், அதாவது சுக்கிரன் இயற்கை சுபர், அந்த இயற்கை சுபர் இணைவு பெறுவதனாலே, அதுவும் 6ஆம் இடத்துல இருப்பதனால உங்களுக்கு இந்த கடன் பிரச்சனைகளை சரி பண்ணுவார்.
எதிரிகளால் தொந்தரவு, எதிரிகளால் பிரச்சனை. அதாவது ஒரு எதிரியினால் உங்களுக்கு ஒரு நடக்க வேண்டிய காரியம் தட்டி போனது, காரிய தடங்கல்கள், காரிய தடை, தாமதம். எந்த ஒரு செயலை எடுத்தாலும் தடை தாமதம் மட்டுமல்லாமல் மெதுவான போக்குன்னு சொல்லுவாங்க. அந்த செயல் விரைந்து முடியாமல் மெதுவாக போய் அது ரொம்ப நாள் இழுத்துட்டு இருக்கக்கூடிய மாதிரியான ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க இல்லையா? எந்த காரியத்தை எடுத்தாலும் இழுபறியாகவே போய்கிட்டு இருக்கு, ரொம்ப மெதுவான போக்கில் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அந்த மெதுவான போக்கு மாறும். எடுத்த காரியங்கள் அந்த நேரத்துக்குள்ளே முடியக்கூடிய அமைப்பையும் தரும். மேலும் இந்த ஆறாம் பாவகம்ங்கிறது திருட்டு பயம்னு சொல்லுவாங்க, பொருள் இழப்பு என்ற அமைப்பையும் உண்டு. இது வரைக்கும் நீங்கள் எங்கேயாவது வழிப்பயணத்திலேயோ அல்லது மறதியினாலேயோ பொருளை இழந்தவர்கள் அது மீண்டும் கிடைக்கக்கூடிய ஒரு யோக பலன் தரும். இழந்த பொருள் மீண்டும் கிடைக்கும். திருட்டு பயம் அல்லது திருட்டு பயம்னாலும் சரி, திருடு கொடுத்திருந்தாலும் சரி, அந்த பொருளும் மீண்டு தரக்கூடிய ஒரு அமைப்பு, மீண்டும் உங்களை வந்து சேரக்கூடிய ஒரு அமைப்பை தரும். அட்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பின் அதிபதியும் சுக்கிரன் உங்கள் ராசிநாதன். அவர் உங்களுக்கு உச்சத்தில் நிற்கிறார், மீனத்தில் ஆட்சியில் உச்சத்தில் மீனத்தில் நின்று அவர் யோக பலன் தரப்போகிறார். அப்போ நீதிமன்ற வழக்குகளால், நீதிமன்ற பிரச்சனைகளால் இதுவரைக்கும் வழக்கு விவகாரங்கள் இழுபறியாக இருந்தது, தீர்ப்பு வரல, தீர்வு கிடைக்கல அப்படிங்கிற ஒரு கவலையில் இருக்கவங்க, மனக்கவலையும் இருக்கும், தீராத கவலையும் இருக்கும். அதே நேரத்தில் மானம் பங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பிலேயே ஒரு சில பாதிப்புகளை அனுபவித்தவர்கள், அதாவது மானம் இழப்பு, வெளியிலே போனால் நம்மளை ஒரு மாதிரியாக எல்லாம் பேசுகிறாங்கங்கிற அளவுக்கு ஒரு பாதிப்பு தரக்கூடிய நீதிமன்ற வழக்குகளும் தீர்வு கிடைத்து உங்களுக்கு சாதகமான ஒரு யோக பலனையும் தரும். பிரயாணத்தின் போது சிறு சிறு விபத்துகள், தடை தாமதங்களை அனுபவித்தவர்களுக்கு கண்டிப்பாக அந்த பிரயாணத்தினுடைய வெற்றி கிடைக்கும். அது தொழில் ரீதியாக அல்லது ஒரு வியாபார ரீதியாக, உத்தியோக ரீதியாக நீங்கள் ஒரு பிரயாணம் மேற்கொண்டால் அந்த பிரயாணம் உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய யோக பலனையும் தருகிறது. 10லே நின்ற செவ்வாய் அப்படி பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன், அதாவது அழகு சார்ந்த பொருட்கள் விற்பனை, அதாவது ஒரு அழகு சார்ந்த பொருட்கள் மட்டுமல்ல, அழகு நிலையம் வைத்திருப்பவர்கள், கால்நடை வளர்ப்பு விற்பனை, நாய் வளர்ப்பு விற்பனை, இந்த தொழிலில் ஈடுபட்டவர்கள், வட்டி தொழில் செய்பவர்கள், இவர்கள் அனைவருக்குமே யோக பலன் உண்டு. வட்டி தொழில் கொடுத்த வட்டி வரல, கொடுத்த முதலும் வரல அப்படின்னு யாரெல்லாம் வருத்தத்தில் இருக்கீங்களோ அந்த கொடுத்த முதலும் திரும்ப வரும், கொடுத்த வட்டியும் திரும்ப வரக்கூடிய அமைப்பு உண்டு. இந்த பூக்கடை வைத்திருப்பவர்களுக்கும் வியாபாரம் சுறுசுறுப்பாகும், வியாபாரம் சிறப்பாக நடக்கும். அதே போல் இந்த துறை அப்படின்னு எடுத்தாலே நீதித்துறை, அல்லது இராணுவம், காவல் மற்றும் இந்த சீருடை பணியாளர்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பிலே இருப்பவர்கள் அனைவருக்கும் யோக பலன் உண்டு. இந்த சீருடை பணியாளர்கள் அனைவருக்கும் நல்ல முன்னேற்றமான பலன் உண்டு. பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கக்கூடிய அமைப்பும் உண்டு. மேலும் கிரானைட் தொழில் செய்பவர்கள் மற்றும் இரத்த வங்கி வைத்து நடத்துபவர்கள், அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த அமைப்பிலேயே செவ்வாய் மற்றும் சந்திரன் இணைவு பெற்ற ஜாதகருக்கு தீயணைப்பு துறை போன்ற துறைகளிலே வேலைக்கு முயற்சி செய்பவர்கள் அவர்களுக்கும் வேலை கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு. இந்த சீருடை பணிக்காக முயற்சி செய்யக்கூடியவர்கள் அனைவருக்கும் அதற்கான பணி நியமனம் கிடைக்கும், அதற்கான ஒரு யோக பலனையும் தரும். இந்த 10 நாளே தொழில் வலிமை அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த தொழில் வலிமை அப்படிங்கிறது வந்து உங்களுடைய தொழிலிலே வந்து நீங்கள் வலிமை பெறக்கூடிய அமைப்பை இந்த செவ்வாய் பகவான் தருவார். இந்த தொழில் முன்னேற்றம் மட்டுமல்ல, நீங்கள் உத்தியோகத்தில் முன்னேற்றம் மட்டுமல்ல, வியாபார சுறுசுறுப்பு மற்றும் வியாபார விருத்தியும் கிடைக்கக்கூடிய அமைப்பை தரும். 12ஆம் பாவகம் அப்படின்னாலே இது வரைக்கும் நேரத்துக்கு தூக்கமின்மை, அகால தூக்கம், அகால உணவுன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அமைப்பிலே அவதிப்பட்டவர்கள் தூக்கம், நிம்மதியான தூக்கம் கிடைக்கப்பெறும். உணவு நேரத்திற்கு உண்ணக்கூடிய அமைப்பை தரும். இதற்கு முன்பு ஏதாவது ஒரு பிரச்சனை தீர்வு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேள்விகள் செய்யக்கூடியது, யாகங்கள் வளர்த்து அந்த பிரச்சனைக்கு தீர்வு காணக்கூடிய அமைப்பு, இவை அனைத்துமே தரும். மேலும் வெளிநாடு சம்பந்தமான தொழில், அதாவது வெளிநாட்டு வர்த்தகம்னு சொல்லுவாங்க. வெளிநாட்டுக்கு ஆள் அனுப்புகிற தொழில் கூட செய்வாங்க சிலர். வெளிநாட்டுக்கு வேலைக்கு ஆட்கள் அனுப்பக்கூடிய தொழில் செய்பவர்கள், வெளிநாட்டு வர்த்தகம் செய்பவர்கள், வெளிநாட்டு பொருள்களை இங்கே இறக்குமதி செய்து விற்பது, இங்குள்ள பொருட்களை வெளிநாட்டுக்கு வர்த்தகம் பண்ணுவது, இது மாதிரியான தொழிலில் இருப்பவர்களுக்கு நல்ல யோக பலன் உண்டு. வெளிநாடு சம்பந்தமான அது உத்தியோகம் அங்கே செய்பவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கும். இதுபோல் வெளிநாடு சம்பந்தமான அனைத்து தொழில்களுமே சிறப்படையக்கூடிய ஒரு நல்ல யோக பலனும் உண்டு. அதே போல் இந்த பாவ புண்ணியம் கருதி செய்யக்கூடிய செலவுகள் இருக்கும். இந்த விரயம் என்று சொல்லக்கூடிய அமைப்பும் இந்த 12ஆம் பாவகம் தரும். அது வந்து ஒரு விசேஷ காரியங்கள் நடத்துவதற்கான ஒரு யோக பலனையும் தரும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்திலே ராகு கேது பெயர்ச்சி இருக்குது. கேது 11ஆம் பாவகமான உங்கள் ராசிக்கு 11மான சிம்மத்திலே சஞ்சரிக்க போகிறார். ராகு பகவான் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்திலிருந்து 5ஆம் இடத்திலே சஞ்சரிக்க போகிறார். மேலும் குரு பகவான் இந்த மாத கடைசியிலே உங்கள் ராசிக்கு அட்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரிஷபத்திலிருந்து 9ஆம் பாவகமான மிதுனத்திலே சஞ்சரிக்க போகிறார். அப்போது அந்த மிதுன சஞ்சாரம் செய்யக்கூடிய அந்த குரு பகவானால் உங்களுக்கு யோக பலன் கிடைக்கப்பெறும். வியாழ நோக்கம் என்ற யோக பலனும் கிடைக்கப்பெறும். அது இந்த மாத இறுதியிலிருந்து யோக பலன்கள் குரு பகவான் தருவார். குருவினுடைய பார்வையினால் கிடைக்கக்கூடிய யோக பலன்களும் தரும். அதாவது உங்கள் ராசியை குரு பார்ப்பதனால் உங்களுக்கு ஆன்ம பலம், தைரியம், வீரியம் இதெல்லாமே அதிகரிக்கக்கூடிய அமைப்பை உண்டு. அதாவது எந்த ஒரு காரியத்திலும் துணிந்து இறங்கி செய்யக்கூடிய அமைப்பை தரும். அதே நேரத்தில் வெற்றி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய தனுசை பார்ப்பதனால் எடுத்த காரியங்கள், எடுத்த முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறக்கூடிய ஒரு யோக அமைப்பும் உண்டு. அதே நேரத்தில் கும்பத்திலே நிற்கக்கூடிய சனி பூர்வீக சொத்து பிரச்சனைகளை கொடுத்து பூர்வீகத்திலிருந்து வரவேண்டிய அது பொருளோ பணமோ அல்லது ஒரு சொத்தாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் தடை தாமதப்பட்டது இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன் தரும். ஏன்னா குரு பகவான் 9ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 5ஆம் இடமான அந்த கும்பத்தை பார்க்கிறார், சனி பகவானை பார்க்கிறார், ராகு பெயர்ச்சியான ராகுவையும் பார்க்க போகிறார். அப்போது அவர்களால் வரக்கூடிய பாதிப்புகள் இருக்காது. அவர்களால் வரக்கூடிய பாதிப்புகள் இல்லைனாலே உங்களுக்கு அந்த இடத்திலே இருந்த தொந்தரவுகள், பிரச்சனைகள் அனைத்தும் மாறக்கூடிய யோக பலனையே தரும். இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.